ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீரா வந்து நான் வீட்டை விட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கவும் அப்போ கார்த்தி வந்து சொல்கிறாங்க, அண்ணி நீங்கள் எதுக்காக போகிறீங்க? தப்பு பண்ணினது எல்லாமே நான் தானே, நான் தான் அந்த வீட்டை விட்டு போகணும், நீங்கள் எதுக்காக போகிறீங்க? நான் சொல்கிறது கேளுங்க, நீங்கள் ஒன்றும் போக வேண்டாம், நீங்கள் என்ன தப்பு பண்ணினீங்க அப்படிங்கும்போது அப்போ வீரா சொல்கிறாங்க, இல்லை கார்த்தி, யாருமே என்கிட்ட பேச வேண்டாம், உண்மையை சொல்லப்போனாக்கி மாறன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் நிரூபிச்சிட்டோம்ல, அதுவே எனக்கு போகிறோம், இதுக்கு மேலேயே நான் இங்கே இருக்கலை, நான் வந்து இங்கேருந்து கிளம்புறேன் அப்படிங்கவும் அப்போ வந்து வள்ளி சொல்கிறாங்க, என்ன வீரா, உனக்கு இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, உனக்கு இந்த வீட்டை விட்டு போகணும் முடிவு எடுத்திருக்கிற அப்படி தானே அப்படிங்கும்போது உடனே வீராவும் ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி நீ இந்த வீட்டை விட்டு போகலாம், ஆனால் நீ வேற எங்கேயும் போக வேண்டாம், இங்கே பக்கத்துலேயே வந்து ஒரு குடிசை போட்டுட்டு நீ இரு அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே மாறனும் வீராவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்குறாங்க. அப்போ வீட்டில் உள்ளவங்களும் சொல்கிறாங்க, ஆமாம் வீரா, நீ வந்து தனி கொடுத்தனும் தானே போகணுன்னு ஆசைப்படுற, நீ வேற எங்கேயும் போக வேண்டாம், இங்கே பக்கத்துலேயே ஒரு குடிசை போட்டு இரு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே விஜய் வந்து எரிச்சல் அடைகிறாங்க. அவ தான் வீட்டை விட்டே போறேன்னு சொல்றாள், பேசாம விட வேண்டியதானே, இதுல எதுக்காக தனியா வேற போய் இருக்க போறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் வந்து எரிச்சல் அடையவும் உடனே வள்ளி வந்து ராமச்சந்திரன் கிட்ட சொல்றாங்க, என்னன்னா நான் எடுத்த முடிவு கரெக்டு தானே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நீங்க என்னனாலும் பண்ணிக்கிடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எதுவுமே பேசாம வந்து ராமச்சந்திரன் வீட்டுக்குள்ள போகவும் உடனே வள்ளி சொல்றாங்க, அதுக்கப்புறம் என்ன, அதான் உங்க அப்பாவே சம்மதிச்சிட்டாருல, இங்க பக்கத்துலேயே ஒரு குடிசை போட்டு நீ தனியா இரு அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா அதுக்குள்ள எல்லா ஏற்பாடுமே நடந்துட்டு இருக்கு. அப்போ பக்கத்துலேயே வந்து ஒரு குடிசையும் போட்டிருந்தாங்க. உடனே பார்த்தோம்னா மாறன் வந்து சொல்றாங்க, தண்ணி இல்லையே அப்படின்னு சொல்லும் போது உடனே வீரா சரி தண்ணி தானே நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படிங்கும்போது உடனே பார்த்தோம்னா கண்மணி வந்து அவங்க தண்ணி கொண்டுட்டு வராங்க. இதை பார்த்துட்டு உடனே மாறனும் வீராவும் வந்து சந்தோஷப்படுதாங்க. ஏன்னா கண்மணி வந்து எப்பவுமே மாறன் கிட்ட கோவத்துல தானே இருப்பாரு. ஆனா மாறன் இப்ப தண்ணின்னு கேட்டதுமே கண்மணி வந்து தண்ணி எடுத்து கொண்டு கொடுக்கறத பார்த்துட்டு வீரா வந்து சந்தோஷப்படுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா சரி நாங்கள் படுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்குள்ள போறாங்க. அங்க போனதுமே எல்லாமே கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. அப்போ வந்து மாறன் வந்து படுக்கிறாங்க. படுத்ததுமே அவங்களுக்கு வந்து ரொம்பவே புழுக்கமாக இருக்கு போலுக்கு. அதனால அவங்க வந்து ரொம்பவே காத்து இல்லாமல் கஷ்டப்படவும் இதை வீரா வந்து புரிஞ்சுக்கிட்டுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீரா வந்து ஒரு அட்டையை வச்சு அவங்க வீசி விட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து மாறன் வந்து தூங்குறாங்க. அப்படியே வீராவும் தூங்கிருந்தாங்க. வீரா தூங்குனதுக்கு அப்புறமா மாறன் வந்து தூங்குன மாதிரிக்கு நடிச்சிருக்காங்க போலுக்கு. உடனே கண் முழிச்சிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஃபேனு கட்டில் எதுவுமே இல்லாமல் அவங்களுக்கு வந்து இது புதுசாக இருக்குல்ல, அதனால அவங்களுக்கு தூக்கம் வராமல் அவங்க முழிச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து மாறன் நினைக்கிறாங்க, வீரா நான் உனக்காக தான் நான் சம்மதிச்சேனே தவிர மற்றபடி எனக்கு வந்து இது பழக்கம் இல்லாதனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் நான் பழகிக்கிறேன், உனக்காக தான் நான் தூங்குன மாதிரிக்கு நடித்தேன், ஆனால் நான் தூங்கலை அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து வீராவை பார்த்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வீராவுக்கு வந்து அவங்களுக்கு புழுக்கமாக இருக்கு போலுக்கு. அப்போ மாறன் வந்து அதை வீசாரி எடுத்து அவங்க வீசி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு நடக்குது. அடுத்த நாள் ஆனதுமே வந்து அவங்க பால்காரங்க வந்து பால் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் கொடுக்கவும் அப்போ கண்மணி வந்து பால் வாங்குறதுக்காக வராங்க. அப்போ வந்து உடனே பார்த்தோம்னா மாறனும் பால் வாங்குறதுக்காக வராங்க. இதை பார்த்ததுமே கண்மணி வந்து மாறனை பார்க்கவும் உடனே மாறன் வந்து பால்காரர்கிட்ட சொல்றாங்க, எங்க பாரு பால்காரையா, இதாவது ரெண்டு சமையலாக்கும் இப்போ, அதனால வந்து நாளையில இருந்து இந்த வீட்டுக்கும் தனியா ஒவ்வொரு லிட்டர் பால் நீ கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா எல்லாமே வந்து ரெண்டு ரெண்டா வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ராமச்சந்திரன் வந்து கொஞ்சம் சோகத்தோட தான் உட்காந்துருக்கவும் அப்போ அங்கே வள்ளி வராங்க. என்னன்னா அங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நீ எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறீ அப்படின்னு சொல்லும்போது, நான் என்ன பேசுறதுக்கு, அதான் வீரா வந்து ஒரு முடிவு எடுத்துட்டு போயிட்டாளா, இதுக்கப்புறம் நான் என்ன முடிவு எடுக்கிறதுக்கு, எனக்கே இப்படிலாம் நடக்கிறதுன்னு நினைச்சா ரொம்பவே கவலையா தான் இருக்கு அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லவும் அப்ப வள்ளி சொல்றாங்க, இது ரொம்ப நாள் இருக்காது, கூடிய சீக்கிரமே வீரா அந்த வீட்டுக்கு வரதான் போறா அப்படின்னு சொல்லவும் இங்க பார்த்தோம்னா விஜயை தான் காட்டுறாங்க. விஜய் இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. வீரா வீட்டுக்குள்ளேயே வரப்போறா, இங்க இருந்தே அவளை விரட்டி அடிக்கணும் இல்லையான்னு பாருங்க, கூடிய சீக்கிரத்துல இந்த குடும்பமே வந்து பிரிஞ்சு சின்ன பண்ணாம போக போகுது. அப்படி இருக்கும்போது கூடிய சீக்கிரத்துல வீரா வந்துருவாளாம், அவ வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு விஜய் வந்து அவங்களுக்குள்ளே சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப விஜய் வந்து அந்த போனை எடுத்துட்டு போய் அவங்க தனியா நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வள்ளி வந்து இதை கவனிக்கிறாங்க. என்னது அப்பப்ப விஜய் வந்து எங்கேயோ போய் நின்றுக்கிட்டு ஏதோ பேசுற மாதிரிக்கு இருக்குது, என்ன நடக்குனே தெரியலையே, இவளுடைய போக்கே வர வர சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து அவங்க விஜயை வந்து நோட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த விஜய் மேல வந்து ஏதாவது தப்பு இருக்குமோ, வீரா வந்து சந்தேகப்பட்ட மாதிரிக்கு விஜய் தப்பானவளா இருப்பாளோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு வள்ளிக்கு வந்து சந்தேகம் வருது. ஆனாலும் நம்ம அதை வெளிக்காட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வள்ளி வந்து நினைக்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து வீராவை தான் காட்டுறாங்க. வீரா வந்து அவங்க ஏதோ யோசனையோட இருக்கும்போது அப்போ மாறன் கேட்குறாங்க, என்ன வீரா என்ன யோசனையில இருக்கிற அப்படிங்கும்போது உடனே இல்லை, கூடி சீக்கிரத்துமே வந்து அந்த விஜயை பத்தி கண்டுபிடிக்கணும், அதுக்குள்ள ஆதாரத்தை தான் நான் வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் அப்போ வந்து மாறன் கேட்குறாங்க, இங்க பாரு வீரா, நீ வந்து வீட்டை விட்டு போகணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்ட, நானும் உன் முடிவுக்கு சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனா கண்டிப்பா வந்து நீ வீட்டை விட்டு போகணும்னு முடிவு எடுத்துட்டேன்னா கண்டிப்பா வந்து இதுல ஏதாவது பின்னாடி காரணம் இருக்க தான் செய்யும். அதனாலதான் நானும் நீ சொன்னதுக்கு எந்த மறுப்பும் தெரிவிக்காம நான் வந்துட்டேன். ஆனா அது என்ன காரணம்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வீரா மாறனை பாக்குறாங்க. பரவாயில்லையே, இந்த அளவுக்கு என்ன புரிஞ்சு வச்சிருக்கிறியே அப்படின்னு சொல்லும் போது, ஆமா உன்னை பத்தி தான் எனக்கு தெரியாதா என்ன, நீ எதை பண்ணினாலும் சரிதான், அதுக்கு பின்னாடி கண்டிப்பா ஒரு காரணம் இருக்கிறது எங்க நல்லாவே தெரியும் அப்படிங்கவும், ஆமாண்டா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், நம்ம இந்த வீட்டுக்குள்ள இருந்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பா வந்து விஜயை பத்தின எந்த ஆதாரமும் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நம்ம அங்க இருக்கிறதுனால நம்ம வந்து அங்க ஏதாவது அவளை பத்தி கண்டுபிடிச்சிருவோம்னு சொல்லிக்கிட்டு அவ ரொம்பவே கண்ணும் கருத்துமா இருப்பா. ஆனா இப்ப நம்ம அந்த வீட்டுல இல்ல, அந்த வீட்டுல இல்லாதனால விஜய் கண்டிப்பா வந்து ரொம்பவே சுதந்திரமா இருப்பா. அதனாலதான் நான் வந்து இப்படி ஒரு திட்டத்தை போட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆமா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான் வீரா, இப்ப தான் நம்ம வெளியே வந்துட்டோமே, இப்ப நீ வந்து விஜய் பத்தின எப்படி நீ வந்து ஆதாரத்தோட கண்டுபிடிக்க போற அப்படின்னு சொல்லும் போது, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் தானே அங்கே வந்தோம், ஆனா கார்த்தி பிருந்தாலாம் அங்கே தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவோ இது கெட்டதுமே மாறன் வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. ஓஹோ நீ அப்படி வாரியா அப்படின்னு சொல்லவோ, ஆமா ஆமா நான் அப்படிதான் வாரேன், கூடி சீக்கிரத்துல இந்த விஜயை வீட்டை விட்டு அனுப்பிவிடணும், அதுக்கப்புறமா தான் நம்ம அந்த வீட்டுக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வந்து மாறன் வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க.
உன்னுடைய திட்டம் இப்படியா? நீ ஆக மொத்தத்தில் அப்பா கிட்ட கோவிச்சிட்டு இருக்கிற மாதிரிக்கு நீ வெளியே வந்துட்ட. ஆனால் உண்மையான உன்னுடைய கோபம் வந்து விஜய் மேலே தான் அப்படின்னு சொல்லவும், இப்போ மாதிரி என்னை புரிஞ்சுக்கிட்டியே அது போகிற அப்படிங்கும்போது, என்ன வீரா உன்னை புரிஞ்சுக்கிட்டனால தான் நீ வீட்டை விட்டு போகணும்னு சொன்னதுமே நான் உன் பின்னாடி எதுவுமே பேசாமல் அமைதியாக வந்தேன் அப்படின்னு சொல்லவும், சரி மாறா, ஆனால் நீ எனக்காக இந்த வீட்டில் இருந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லவும், என்ன பரவாயில்ல வீரா, உனக்காக இந்த கஷ்டத்தை நான் தாங்கிக்கிட மாட்டேன்னா, ஆனால் நீ தான் என் பக்கத்திலே இருக்கிறேல்ல, அப்படி இருக்கும்போது எனக்கு எந்த கஷ்டமும் கிடையாது அப்படிங்கவும், ஆமாம் இப்படி பேசியே நீ மயக்கிற அப்படின்னு வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வள்ளிக்கு வந்து விஜய் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. ஏன்னா விஜயோட போக்கே சரியில்லை, அவ பாட்டுக்கு எங்கேயோ போறா எங்கேயோ வாரா, கேட்டாக்கி கோயிலுக்கு போயிட்டு வாரா அப்படின்னு சொல்றா. அது மட்டும் இல்லாமல் தனியாக நின்றுக்கிட்டு யாருக்கிட்டேயே பேசுற மாதிரிக்கு இருக்குது. இவ என்னமோ தப்பு பண்றான்னு மட்டும் தெரியுது. ஆக மொத்தத்தில் வீரா வந்து இவளை சந்தேகப்பட்டு பேசுனது எல்லாமே கரெக்டு தானோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு வள்ளிக்கு வந்து விஜய் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. வள்ளி வந்து விஜயை கையங்குளமாக வந்து பிடிப்பாங்களா, அடுத்துதான் அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.